காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போனால் ஒயிட் கலரில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது. பச்சை கலர் லைட் போட்ட கடை இருக்கும்ல, அதுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது கொத்து பரோட்டா தட்டுற சத்தம் கேட்கும். உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா இப்படி தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த street style chicken fried rice யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அஞ்சாறு பல்லு பூண்டை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஸ்கிராம்பிள் ஆகி வந்ததுக்கப்புறமா காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கேரட், பீன்ஸ், Capsicum, வெங்காயம் சேர்த்துருக்கேன். என்கிட்ட முட்டைக்கோஸ் இல்லாததுனால நான் ஆட் பண்ணிக்கல, உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் கிளறி விடுங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு காய் நல்லா சாஃப்டாக வேகணும்னு அவசியம் இல்லை, க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. Homemade chicken sixty five masala already upload பண்ணியிருக்கேன், கீழே டேகும் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. கூடவே வேக வச்சு வச்சிருந்த பாஸ்மதி ரைஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் Soy sauce, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக Pepper தூள் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக கிளறி விட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான street style chicken fried rice ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.